பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய யோகியை சமீப காலங்களில் பார்த்தவர்கள் யாராவது உண்டா? யோகி இனி தேவையில்லை, உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யார் என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்கிறோம் என்று RSS அதிரடி முடிவெடுத்திருக்கிறது. நாங்கள் சொல்வதை மட்டும் கேளுங்கள், வானம் இடிந்து விடப் போவதில்லை. சுப்ரீம் கோர்ட் யோகிக்கு கடுத்த கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. யோகி என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் வீழ்ந்ததில் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பங்கு இருக்கிறதா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மோடிக்கு அடுத்தது இந்தியாவுடைய பிரதமராக RSS யாரை நியமிக்கப் போகிறது என்கிற கேள்வி பல வருடங்களாக இந்தியாவில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கு சங்க பரிவாரங்களுடைய மத்தியில் எழும்பி வந்த பதில் யோகி ஆதித்யநாத். ஏனென்றால் RSS சொன்னதை அப்படியே அச்சு பிசகாமல் செய்யக்கூடியவர் மோடி. அதற்கான சன்மானம்தான் இந்தியாவுடைய பிரதமர் பொறுப்பு. அதே நேரத்தில் மோடியை விட ஒருபடி மேலே போய் RSS சொன்னதையும் சொல்லாததையும் செய்யக்கூடிய நபராக யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய மனிதர் இருந்தார். அதனால் RSS சங்க பரிவார கும்பலுடைய ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் யோகி ஆதித்யநாத் தான் அடுத்த பிரதமர் என்கிற முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? 2023 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் யோகி கலந்து கொண்டதாக ஒரு சிறு ஆதாரத்தை உங்களால் காட்ட முடியுமா? பல இடங்கள்ல தேர்தல் நடக்குது. முன்னாடியெல்லாம் பாஜகவினுடைய நட்சத்திர பேச்சாளர் யார்? யோகி ஆதித்யநாத். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலேயே அமைதியான பூமி நம்முடைய தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் வானதி ஸ்ரீனிவாசன் என்று சொல்லக்கூடிய பாஜகவை சார்ந்த நபர் கோவையில் தேர்தலில் போட்டியிட்ட போது யோகி ஆதித்யநாதை அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் அழைத்து கொண்டு வந்ததற்கு பிறகு அங்கே என்ன நடந்தது என்பது தெரியும். கோவையே சற்று குலுங்கியது. யோகி எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் பதட்டம் உருவாகுவது என்பது இயல்பு. இது RSS விரும்பியது. ஆனால் இன்றைக்கு ஏன் யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய மனிதர் காணாமல் இருக்கிறார்? ஏன் அவரை பாஜக பயன்படுத்திக் கொள்ளவில்லை? ஒரு சிறிய வரலாறு பின்னாடி திரும்பி பார்க்கணும். அதாவது யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் முதன்முறையாக ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். மிகப்பெரிய வெற்றி. இரண்டாவது முறையும் யோகி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். இப்போது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் சொல்ல துவங்கினார்கள், மோடியை விட மிகப்பெரிய பலசாலிடா, டேய் மோடி தான் இப்படி, யோகி வந்தா இதை விட கடுமையா இருக்கும்டா அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அதற்கு காரணம் இருக்கிறது. என்ன? உங்களுக்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்தினுடைய தெருக்களில் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கொண்டே மனிதர்களை சுட்டு கொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோமா இல்லையா?
புல்டோசர் ராஜ் என்கிற பெயரில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்ட காட்சியை நாம் பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியாவிலேயே அதிகமான முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடிய மாநிலம் இது உத்தரப்பிரதேசம். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு முஸ்லீம் மக்களுடைய நிலைமை என்ன? ஒண்ணுமில்லைங்க, இது ஒரு புறம். இன்னொரு புறம், நீங்கள் விவசாயிகள் போராட்டம் நடந்தது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து விவசாயிகள் வந்து டெல்லிக்கு போறாங்க. போகும்போது தங்களுடைய டிராக்டர்ல பெட்ரோல் ஏற்றணும். இதற்காக அவர்கள் செல்கிறார்கள். எந்த பெட்ரோல் நிலையங்களும் பெட்ரோல் கொடுக்க தயாராகல. yogi adityanath மீது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய கோபம். ஏன்னா மோடியினுடைய விவசாய கொள்கைகளுக்கு எதிராக ஒரு வருடத்திற்கும் அதிகமாக மிகப்பெரிய போராட்டத்தை விவசாயிகள் முன்னெடுத்தார்கள். அப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஏராளமான விவசாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு போறாங்க. ஆனால் பெட்ரோல் கொடுக்கவில்லை யோகி. இன்னொரு செய்தியை சொல்றேன். கொரோனா பெரும் தொற்று காலத்துல சொல்லாம கொள்ளாம எடுத்தோம் கவுத்தோம் தானே எல்லாம் மோடி பண்றது, டேய் கிளம்பி போங்கடா வீடுகளுக்கு அப்படின்னு, உயிர் கிடைத்தால் போதும் உயிர் பிழைத்தால் போதும்னு மக்கள் எல்லாம் ஓட ஆரம்பிச்சாங்க. ஓடி நேராக உத்தரப்பிரதேசம் வர்றாங்க. வந்தவர்களை இந்த கிருமி நாசினி இருக்கு இல்லையா, கிருமி நாசினி வைத்து தெளித்த காட்சியை நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கங்கை என்று சொல்லக்கூடிய புண்ணிய நதியினுடைய கரையோரங்களில் பிணங்கள் எரிக்கப்பட்ட காட்சி, இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் யோகியினுடைய பெரிய சாதனை. ஆனால் இவற்றையெல்லாம் யோகி செய்து கொண்டிருக்கும் போது மோடியோ அமித்ஷாவோ RSSஓ கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் தங்களுடைய இந்துத்துவ ராஷ்டிரம் என்கிற கனவிற்கு செல்லக்கூடிய படிக்கட்டுகளாக நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் 2023 பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் அவற்றை ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கின. சங்க பரிவாரங்கள் அயோத்தி ராமர் கோயிலை வைத்துதான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? 1989 அத்வானி ரத யாத்திரை செய்கிறார். பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அதன் பிறகு அங்கே கோயில் கட்டப்படுகிறது. எங்கள் ஆட்சியில் தான் கோயில் கட்டப்படுகிறது என்று யோகியும் மோடியும் மாறி மாறி நான் தாண்டா பண்ணேன்னு இவரு அவர் தான் பண்ணேன்னு சொன்னாங்க. கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நடந்த முதல் பாராளுமன்ற தேர்தல் என்ன நடந்தது? அயோத்தியில் சங்க பரிவார கும்பல் அங்கிருக்கக்கூடிய மக்களால் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட காட்சியை பார்த்தோம். அது மட்டுமல்ல, அந்த தோல்வியினுடைய எதிரொலி பத்ரிநாத் என்று சொல்லக்கூடிய இந்து மக்களுடைய புண்ணிய பூமி, அந்த இடத்திலையும் பாஜக மண்ணை கவ்வியது. இது மட்டுமல்ல, மோடி என்று சொல்லக்கூடிய மன்னர் அதுவரையிலும் ஊதி பெருக்கப்பட்ட பலூன் தான் மோடி இல்லையா? மோடி என்று சொல்லக்கூடிய நபர் வாரணாசியில போட்டியிடுகிறார். முதல் 3 சுற்றுக்களில் மோடி பின்னடைவு என்று ஊடகங்கள் போட்டி போட்டுக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தன. அப்போ மோடிக்கே இதே வழி வந்திருக்கும், ஐயோ நம்ம தோத்துருவோமா அப்படின்னு. அந்த அளவிற்கு ஒரு மிக மோசமான தோல்வியை உத்தரப்பிரதேச மக்கள் பாஜகவிற்கு அளித்தார்கள். இப்போ ஏற்கனவே மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் யோகி மேல ஒரு கண்ணு. ஏன்னா நம்ம பதவிக்கு இவன் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறான், இவன் இப்படி வளர்றது சிக்கலாயிருமே அப்படிங்கிற ஒரு அரசியல் கூட பின்னாடி இருந்திருக்கலாம் என்று பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தோல்வியை வைத்து yogi adityanath ஓரம் கட்டப்படுகிறார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பதட்டம் நிறைந்த பூமியாக உத்தரப்பிரதேசத்தை மாற்றியிருக்கிறார். இந்தியாவிலேயே அதிகமான என்கவுண்டர் நடக்கக்கூடிய மாநிலம் இது உத்தரப்பிரதேசம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது, கணக்கு வழக்கே கிடையாது, சர்வசாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார நிலை என்ன? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இஸ்ரேலுக்கு சென்று உயிரோடு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் பரவாயில்ல, வேலை கிடைச்சா போதும், வயிறு இருக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு கொத்து கொத்தாக வேலைக்கு சென்ற காட்சியை நாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு மிக மோசமான வேலை வாய்ப்பின்மை. அதே மாதிரி கல்விக்கூடங்கள்ல சிறு பிள்ளைகள் படிக்கக்கூடிய, நம்ம தமிழ்நாட்டிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க, உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்க. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தினுடைய பள்ளிக்கூடங்களில் சப்பாத்தி கூட மஞ்சள் கொடுக்கப்பட்டது, சப்பாத்தி கூட உப்பு கலந்த நீர் கொடுக்கப்பட்டது. இதான் அங்குள்ள பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டது. பத்தி ஊடகங்களில் வந்தது, செய்தி வந்தது. அப்ப இந்த அளவிற்கு நிர்வாக ரீதியாக மிக மோசம். அதே நேரத்தில் பசுக்கள் பாதுகாக்கப்படுகிறது, ஆனால் அங்கிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பாதுகாப்பில்லை. ஒட்டுமொத்தமாக யோகி ஒரு பெரும் தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். அப்படின்னா RSS என்ன இப்ப சொல்லியிருக்கு தெரியுமா? அடுத்த முதல்வர் பொறுப்பிற்கு யோகி தேவையில்லை என்கிற முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு 2023க்கு பிறகு இப்போ சமீபத்தில் கூட பல மாநிலங்களில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. அங்கெல்லாம் யோகி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். நிறைய சங்கிகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் யோகி எங்கே அப்படின்னு. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள், முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த மக்களின் வீடுகளின் மீது, தொழிற்கூடங்களின் மீது புல்டோசர்களின் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கிய சுப்ரீம் கோர்ட் அதை பார்த்து கொண்டிருந்தது. உடனே சுப்ரீம் கோர்ட் யோகியை பார்த்து சொல்லுது, என்ன சொல்லுது? இனிமேலால் நீ இந்த மாதிரியான விஷயம் செஞ்சேன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி யோகிக்கு கண்டனங்கள் பதிவு செய்தது. கூடுதலாக ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். யோகி மட்டுமல்ல இன்றைக்கு இந்த நிலைமையை சந்தித்திருக்கிறது என்பது 100 நாட்களாக சங்க பரிவாரங்கள் மோடியையும் அமித்ஷாவையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு முதல் 100 நாட்கள் எப்படி இருந்தது, இந்த வெற்றிக்கு பிறகு 100 நாட்கள் எப்படி இருக்கிறது? மோடியையும் அமித்ஷாவையும் சங்க பரிவாரங்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். யோகி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், யோகியை வெளியேற்றி இருக்கிறார்கள். சங்க பரிவாரங்களுக்கு முடிவு கட்டக்கூடிய அந்த முடிவை இந்திய மக்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை RSS நன்றாக புரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.